இப்போ நம்ம பார்க்க போகிறது மேலூரில் இருக்க திருமணங்கீஸ்வரர் திருவுடையம்மன் கோயில். இது வந்து மீஞ்சூர் போகிற வழியில் 3 கிலோமீட்டருக்கு முன்னாடியே இருக்குது. இந்த கோயில் பார்த்துக்கோங்க. இது நம்ம கோயம்பேட்டிலேருந்து நேராக வந்தோன்னா ஒரு 20 கிலோமீட்டர் தாண்டி இந்த ஆப்போசிட்டில் வந்து ஒரு ரோடு போகும். அது வந்து அத்திப்பட்டு ரயில்வே ஸ்டேஷனில் இறங்குனா 2 கிலோமீட்டரில் இங்கே வந்துடலாம். இதுதான் நமக்கு மேக்ஸிமம் கிட்டக்க. இந்த பக்கம் போனோன்னா நேராக மீஞ்சூர் ரயில்வே ஸ்டேஷன், அங்கேருந்து பார்த்தா 3 கிலோமீட்டர். நம்ம அத்திப்பட்டு ரயில்வே ஸ்டேஷனில் இறங்குறது தான் ரொம்ப கிட்டக்க. இந்த கோயிலில் இருக்க அம்மனும் திருமுல்லை வாயிலில் இருக்க கொடியிடை அம்மனும் திருவொற்றியூரில் இருக்க வடிவுடை அம்மனும் ஒரே கல்லாலே செய்யப்பட்டவை. உள்ளே ஸ்ட்ரெயிட்டாக போனதுமே இந்த கோயில் போகிற வழி அப்படின்னு போட்டிருப்பாங்க. இது ரொம்ப சின்ன குட்டி கிராமம் தான். உள்ளே வந்து ஒரு 1.5 கிலோமீட்டர் போகிற மாதிரி இருக்கும். ஆட்டோவில் வர்றது பெஸ்ட்டு, இல்லை காரில் வர்றதும் பெஸ்ட்டு தான். இது நேராக வந்து கோயில் குளத்துல தான் எண்டாகும். அந்த குளத்துலேருந்து லெஃப்ட்டு வந்து நமக்கு கோயில் வரும். கோயில் குளம் பார்த்திங்கன்னா லென்த் அண்ட் பிரெத்து பார்த்தா 500க்கு 600 சதுர அடி. இது வந்து பழைய வீடியோ. இப்போ வந்து தண்ணி பார்த்திங்கன்னா ரெயின் வந்ததுக்கப்புறமா மேலே ரோட்டுக்கு நல்லா உயரமாகவே இருக்குது. இந்த வீடியோ வந்து அங்கே தண்ணி எடுக்க அலோவ் பண்ணல. இது ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி எடுத்த வீடியோ. நம்ம இப்போ லெஃப்டில் வந்தோம் இல்லையா, இப்போ நேராக பார்த்திங்கன்னா அது வந்து கோவிலில் இங்கே பார்த்துக்கோங்க. இப்போ ரோடு போட்டிருக்காங்க. நேராக போனால் அதுதான் கோயில், திருமணங்கீஸ்வரர் கோயில். இது ஒரு காலத்தில் சுகந்தவன காடாக இருந்திருக்கு. சுகந்தவனம்னா ரொம்ப வாசனை மலர்கள் எல்லாமே இருந்த ஒரு மணமான காடுகள் நடுவில் இந்த சிவன் இருந்திருக்காரு. மணமிக்க சுகந்த காடுகள் நடுவில் இருந்தனால திருமணங்கீஸ்வரர்னு பெயரிடப்பட்டார். இது 1500 ஆண்டுகள் பழமையானது. கல்வெட்டு ஆராய்ச்சியின்படி கொஞ்சம் கல்வெட்டுகள் தான் கிடச்சிருக்கு. அதுபடி பார்த்தா நிறைய பேர் செஞ்ச இந்த ஆயில் டொனேஷன், அதுக்கப்புறமா வந்து இந்த மடப்பள்ளிக்காக நிறைய வணிகர்கள் கொடுத்த கொடைகள் எல்லாமே வந்து காணப்படுது. உள்ளே நுழைஞ்சதுமே பாருங்கள், நல்லா இப்போ சூப்பராக அழகாகவே நல்லா எடுத்து சூப்பராக கட்டியிருக்காங்க. உள்ளே நுழைஞ்சதுமே நேராக இருக்கிறது அம்மனோட சன்னதி தான். இந்த மண்டபத்தை வந்து மிளகு மாற்றியால் மண்டபம்னு சொல்கிறாங்க. இதுக்கு 16 கால்கள் கொண்ட மண்டபம். இதுதான் திருவுடை அம்மனோட சன்னதி. இந்த கோயில் வந்து ஃபுல்லாகவே வனக்காடாக இருந்திருக்கு. அப்போ வந்து ஒரு மாடு ஒரு சுகந்தவன காட்டுக்குள்ளே போய் பால் சுரந்திருக்கு. அப்போது ஒரு பாம்பு அதை வந்து பால் குடிச்சிட்டு இருந்திருக்கு. இந்த அதிசயத்தை பார்த்துட்டு அந்த பாம்பு பின்னாடியே போயிருக்காங்க. மறைஞ்சிருச்சு. அந்த பாம்பு மறைஞ்ச இடத்த பார்த்தபோது புத்து இருந்திருக்கு. அந்த புத்தை உடைச்ச போது உள்ள லிங்கமாக சுயம்பாக சிவபெருமான் இருந்திருக்காரு. அந்த கோயில் தான் இது. இந்த மண்டபம் பார்த்திங்கன்னா 16 கால் மிளகு மண்டபம்னு சொல்கிறாங்க. இந்த அம்மன் திருவுடை அம்மனுக்கு இன்னொரு பேர் மிளகு மாற்றியால். என்ன இன்ட்ரெஸ்டிங் ஸ்டோரின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு வணிகர் வந்து சுங்கம் வந்து கட்டாமல் அவர் வந்து இந்த மூட்டையில் என்ன இருக்குது அப்படின்னு கேட்டிருக்காங்க சுங்க அதிகாரிகள். அப்போ அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, இது வந்து வெறும் பயிறு தான் சொல்லியிருக்காரு. சந்தையில் போய் விற்ற போது அது பார்த்தா வந்து மிளகா இல்லாமல் பயிராகவே இருந்திருக்கு. உடனே அம்மன் கிட்ட வந்து மன்னிப்பு கேட்டிருக்காரு. ஏன்னா வந்து கிராமத்தில் கோயில் நிலங்கள் கொடுத்துருப்பாங்க இல்லையா விவசாயம்லாம் செய்கிறதுக்கு, அவர் வந்து சரியான சுங்கம் கட்டாதனால அதுக்கப்புறம் அம்மன்ட்ட மண் வேண்டுன உடனே அது வந்து மிளகாக மாறியிருக்கு. உடனே இந்த அதிசயத்தை பார்த்து அவர் உடனே மன்னிப்பு கேட்டு இந்த 16 கால் மண்டபத்தை கட்டியிருக்காரு. ஸோ இந்த அம்பாளுக்கு இன்னொரு பேர் மிளகு மாற்றியாள் அப்படின்னு சொல்லப்படுது.
இதுக்கு நேராக இருக்கிறது தான் சிவனுடைய சன்னதி. விக்ரம சோழ மன்னன் இந்த பக்கமாக போனபோது சிவனை வழிபட வந்திருக்காரு. சிவனை வழிபட்டுட்டு அம்பாள் எங்கன்னு கேட்டபோது அம்பாளுக்கு சிலை வடிவம் எதுவுமே இல்லை. உடனே அவர் தான் சிலை வடிவம் வடித்து பிரதிஷ்டை செஞ்சிருக்காரு. அப்போது ஒரு சிற்பியை வந்து நியமிச்சிருக்காரு. எப்படி சுற்றி காமிச்சிடறேன் பாருங்கள். இதுதான் கோயிலோட ஸ்பேஸு. நல்லா கொஞ்சம் பெரிய கோயில் தான். இப்போ நேராக உள்ளே போனோன்னா இதுதான் சிவனுடைய சன்னதி. அப்போ அவர் சிலை வடிவம் கொடுக்க ஒரு சிற்பியை வந்து நியமித்த போது அவர் வந்து ஒரு மலை ஏறி அந்த இருக்க ஒரு சிறப்பான கல்லை தேர்ந்தெடுத்து அவர் வந்து சிலை வடிவம் கொடுக்கலாம்னு எடுத்த போது அது கீழே உளுந்து 3 பாகமாக பிரிஞ்சிருக்கு. இன்னும் அந்த சிற்பி வந்து நம்ம தப்பு செஞ்சிட்டோம்னு சொல்லிட்டு நம்ம கையை வெட்டிட்டு இறந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கையை வெட்ட போயிருக்காரு. அப்போ அம்பாள் அவர் முன்னாடி தோன்றி, நான் தான் 3 சக்தியாக இருக்க ஆசைப்படுறேன், திருமுல்லை வாயிலையும் திருவொற்றியூர்லேயும் இங்கேயும் இச்சா சக்தியாக இருக்க விருப்பப்படுறேன் அப்படின்னு சொன்னதும் அந்த 3 கோயில்லையுமே செஞ்ச அம்பாளுடைய சிலை வந்து ஒரே சிற்பி தான் ஒரு ஒரு கோயிலையுமே செஞ்சு வச்சுருக்காரு. அந்த 3 கோயிலுமே வந்து தரிசிக்கிறாங்க. அதாவது வேண்டிட்டு வந்து ஒரே நாளில் 3 கோயிலையுமே தரிசிச்சுட்டு போனால் மிக சிறந்த பலன்னு சொல்கிறாங்க. நிறைய பேர் வேண்டிட்டு 6 வாரங்கள் வந்துட்டு போகிறாங்க. இந்த தூண்கள்லாம் பாருங்கள், சிலைகள் வந்து இன்னுமே நல்ல சிற்பம் வந்து நல்லாவே ஆகம விதிப்படி நல்ல கருங்கல்ல சூப்பராகவே செஞ்சுருக்காங்க. சிவபெருமானுடைய பெயர் என்னன்னு பார்த்தீங்கன்னா, புற்றிலிருந்து தோன்றி சுகந்தவன காடுகள் நடுவில் இருந்ததுனால சுகந்த நாதீஸ்வரன்னு சொல்கிறாங்க. அது வந்து எல்லாரும் என்னென்னா திருமணங்கீஸ்வரர் திருமணம் தரார் அப்படின்னு தெரிஞ்சு போயிடுச்சு. அதாவது மணமான காடுகள் நடுவில் இருந்ததுனால தான் அது தீந்தமிழில் திருமணங்கீஸ்வரன் வச்சுருக்காங்க. அதால் மனமான வளமான வாழ்க்கை கொடுப்பார். உங்களுக்கு வீடு கட்டணுமோ கல்யாணம் ஆகணுமோ என்ன கஷ்டம் இருந்தாலுமே இந்த கோயிலுக்கு வந்தால் தீந்துரும். ஆனால் மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா திருமணங்கீஸ்வரருங்கிற வேர்டுக்காகலாம் வந்து அவங்க வந்து திருமண தடைன்னு நான் சொல்லலை. இங்கே வந்து பிள்ளையாருமே 8 பிள்ளையார் இருக்காங்க. அதோட வந்து ஒரு மனமான வாழ்க்கை கொடுப்பாருங்கிற மாதிரி ஒரு அர்த்தம் வர்றதுனால இங்கே வந்து 6 வாரம் வேண்டிட்டு போகிறாங்க. அதாவது திருமணம் ஆகாதவங்களால வர முடியலன்னா கூட அவங்க பேரண்ட்ஸ் வந்து அவங்க ட்ரெஸ்ஸை வந்து ஒரு பேக்கில் வச்சுட்டு வந்து 6 வாரம் வந்து வணங்கிட்டு போகிறாங்க. இந்த கோயிலில் பாருங்கள், மொத்தமாக 8 பிள்ளையார் இருப்பார். அந்த என்ட்ரன்ஸ் கோலம் கிட்ட ஒரு பிள்ளையார் இருந்தார். சிவபெருமானுக்கு லெஃப்டில் ஒரு பிள்ளையார், பக்கத்தில் நின்றுட்டு இருப்பார் ஒரு பிள்ளையார். ஸோ கவுண்டிங் பார்த்தீங்கன்னா உள்ளேயே நமக்கு 7 பிள்ளையார் இருந்துருவாங்க. இந்த அதோ பாருங்கள், இதான் வந்து செகண்ட் பிள்ளையார். அதனால் வந்து இந்த ராகு கேது தோஷம், திருமண தடை அப்படிங்கும்போது இந்த கோயிலில் வந்து நம்ம கும்பிடும்போது நல்ல ஸ்பெஷலான எஃபெக்டே இருக்கும். உடனே நடந்துருதுங்கிறாங்க. நிறைய பேர் வந்து 6 வாரங்கள் முடிஞ்சதும் 7வது வாரம் வந்து நல்லா பொங்கல்லாம் வச்சு வணங்கி அந்த பக்தர்களுக்கு கொடுத்துட்டு அவங்க வந்து நன்றி செலுத்திட்டு மாலைகள்லாம் வந்து சாத்திட்டு அப்படி போகிறாங்க. அம்பாளுக்கு வந்து ஏன் இந்த பேர் கொடுத்தாங்க அப்படின்னு கேட்டாங்கன்னா, பக்கத்துலேயே வல்லூர்னு ஒரு கிராமம் இருக்குது. அங்கே இருக்க வந்து திருவுடை நாச்சியார் அம்மனுடைய முகசாயலும் இந்த அம்மனுடைய சிலை வடிவமும் ஒரே மாதிரி இருந்தனால திருவுடை அம்மன் அப்படின்னு பேர் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி அந்த கோயிலுக்கு கொடியுடை அம்மன், வடிவுடையம்மன் அப்படின்னு பேர் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கே தெரியும், நிறைய பேர் இந்த 3 கோவிலையுமே வேண்டிட்டு 6 வாரங்கள் போயிட்டு வருவாங்க. ரைட்டில் பாருங்கள், தட்சிணாமூர்த்தி ரொம்ப அழகாக இருக்கார். மக்கள் எங்கெங்கே இருந்தோ இருந்து விழாக்கள் கொடைகள்லாம் வந்து இன்னுமே செஞ்சுட்டே இருக்காங்க. அம்பாள் வந்து இச்சா சக்தியாக இருக்கிறதுனாலையும் இங்கே சிவபெருமான் சுயம்பு மூர்த்தியாக இருக்கிறதுனாலையும் இந்த கோயிலில் வந்து 6 வாரங்கள் வேண்டி 6 வாரம் அபிஷேகங்கள் செஞ்சால் அவங்களுக்கு புத்திர பாக்கியங்கள் அமையுது அப்படின்னு சொல்லப்படுது. இந்த கோயிலை சுற்றிட்டு இங்கே வரும்போது பாருங்கள், பின்னாடி ஒரு சின்ன கேப் இருக்குது. அதில் எல்லாருமே என்ன பண்ணுறாங்கன்னா கற்பூரத்தை கொளுத்தி அந்த கேப்பில் போடுறாங்க. அது வந்து என்ன சொல்லப்படுதுன்னா சுரங்க பாதைகள் இருந்திருக்கும் அப்படிங்கிறாங்க. அப்புறம் மருவிய ஒரு நியூஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, கல்வெட்டுக்கள்லாம் இல்லை, இதுக்குள்ளே ஒரு சித்தர் போனார், அவர் மறைஞ்சு போயிட்டார் அப்படிங்கிறாங்க. அது வந்து இங்கே இருக்க மக்கள் முன்னோர்கள் சொல்லப்படுற ஒரு விஷயம். அதுக்கு வந்து எந்த ப்ரூஃப் அப்படிலாம் இல்லை. அந்த கேப் உங்களுக்கு காமிக்கிறேன். அது அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா வெளியே வச்சு கற்பூரத்தை வேண்டாமல் அந்த கேப் உள்ள கற்பூரத்தை கொளுத்தி உள்ளே போட்டுறாங்க. இந்த கல்வெட்டுக்கள்லாம் பாருங்கள் எவ்வளோ சிறப்பாக இருக்குது, இன்னுமே அழியாமல் இருக்குது. மொத்தமே நமக்கு கிடைச்ச கல்வெட்டுக்கள்லாம் பார்த்திங்கன்னா 11 கல்வெட்டுகள் அப்படி தான் சொல்கிறாங்க. பிரம்மன் வந்து நின்ற கோலத்தில் ரொம்ப அழகாகவே இருக்கார். அந்த கேப்பை உங்களுக்கு ஸ்லோவாகவே காமிச்சிடுறேன். இந்த பாருங்கள், இதோ இந்த கேப்பு தான். இது உள்ள கற்பூரத்தை கொளுத்தி போட்டுறாங்க. ஆக்சுவலி ஒரு காற்று இல்லாத ஒரு இடத்துல போட்டோன்னா டக்குன்னு வந்து அணைஞ்சிரும் இல்லையா? அது வந்து இதை வச்சு தான் சொல்கிறாங்க, இதுக்குள்ளே வந்து சுரங்கப்பாதை இருந்திருக்கும், அழிஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது உள்ளே இருந்துட்டு அந்த இடத்துல நின்று தியானம் பண்ணி வேண்டிட்டு போகிறாங்க. இதுதான் முருகப்பெருமான் வள்ளி தெய்வ யானையோடு இருக்காங்க. இப்போ சுற்றி வந்துட்டோம் இல்லையா, இந்த இடத்துல பாருங்கள் சண்டிகேஸ்வரர் இருக்கார். அப்புறம் துர்கை அம்மனும் அதே மாதிரி இருக்காங்க. கோவில் வந்து ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஆக்சுவலி போனால் அமைதியாக நல்லா சாந்தமாக நிறைய பேர் போயிட்டு நல்லா 1008 டைம்ஸு 108 டைம்ஸு சிவநாமம் சொல்லிட்டு வரணும் அப்படின்னு நினைப்பாங்க. அவங்களுக்கு அங்கே வந்தாலே நல்லா பீஸ்ஃபுல்லான மைண்டு கிடைக்கும். சென்னையிலேருந்து வரவங்களுக்கு இது கொஞ்சம் டிஸ்டன்ஸ் மாதிரி தான் இருக்கும். பட் திருவொற்றியூர் வர நாங்கள் போகிறோம், நம்ம வந்து திருமுல்லை வாயில் வர போகிறோம் அப்படின்னா அங்கேருந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கிட்டக்க தான். எல்லாமே ஷேர் ஆட்டோஸ் கூட கிடைக்கும், பஸ்ஸு கிடைக்கும், அந்த மாதிரி வந்துடலாம். இதுதான் வந்து துர்கை அம்மன். அப்படியே சுற்றி வந்தால் பாருங்கள், அந்த இடத்துல ஒரு லிங்கமும் நந்தி இருப்பார். என்ட்ரன்ஸில் உள்ளே வரும்போது ஒரு நந்தி இருப்பார். அவர் ரொம்ப அழகாக முகத்தை சாய்ச்ச மாதிரி இருக்குது. அது ரொம்ப அழகாக இருக்குது. நீங்கள் வந்து கோயிலுக்கு போகிறீங்கன்னா நல்லா வந்து அதை நல்லா குனிஞ்சு நல்லா கவனித்து நல்லா அமைதியாக அழகாக வேண்டிட்டு வாங்க. அந்த நந்தியை பார்க்குறதுக்கே நல்லா ஒரு தெய்வீகமான இருக்குது. நம்ம இப்போ இந்த பக்கமாக வந்தோம். இந்த கல்வெட்டுக்கள்லாம் பாருங்கள், இன்னுமே சூப்பராக இருக்குது. அப்படியே சுற்றி இந்த பக்கமாக வரோம். நான் அப்படியே மெதுவாகவே உங்களுக்கு காமிச்சிடுறேன். அப்புறம் இந்த சைடு வந்தால் நம்ம சுற்றி வந்த அந்த முருகப்பெருமான் இருந்தார் இல்லையா, அவர் வந்து இந்த சைடு இருக்கார். நிறைய கோயில்கள் வந்து மாடு தானாகவே போய் பால் வந்து சொரிஞ்சிட்ருக்கும், அந்த இடத்துல லிங்கம் கிடைக்கும். ஆனால் இந்த கோயிலில் பாருங்கள் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டானவே ஸ்டோரி. அது பால் சொரிஞ்சிட்டு இருந்த போது அந்த ஒரு பாம்பு வந்து தான் வாயால் குடிச்சிட்டு இருந்திருக்கு. அது வந்து மிகப்பெரிய அதிசயம் தான் என்னை கேட்டால். அது அப்படியே பாருங்கள் சிவபெருமான். அது ஆக்சுவலி கர்ப்பகிரகம் வந்து நமக்கு அலௌடு கிடையாது. அப்படி ஜஸ்ட்டு சுற்றி உங்களுக்கு காமிக்கமோ காமிக்கிறேன். ஜூம் பண்ணிடலாம், ஜஸ்ட்டு எடுக்கவே இல்லை, அதனால் தப்பாக நினச்சிக்காதீங்க.
ஃபஸ்ட்டு கோயிலுக்குள்ளே என்டர் ஆகும்போது ஒரு போர்டு கோயிலுக்குள்ளே காமிச்சோம் இல்லையா, அதில் வந்து அர்ச்சகரோட நம்பர் இருக்குது. நீங்கள் வந்து 6 வாரம் வேண்டிக்கிட்டு வரீங்கன்னா நீங்கள் ஃபஸ்ட்டே வந்து ஃபோன் பண்ணி இன்டிமேட் பண்ணிவிட்டு வரலாம். அப்போ உங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாகவும் இருக்கும். அது பாருங்கள், நந்தி ரொம்ப அழகாக தலை சாய்ச்சி ரொம்ப அழகாக இருக்குது. அப்புறம் உள்ள அம்மன் சன்னிதானத்தில் வந்து இந்த 3 அம்பாள் இருக்காங்கல்ல, அந்த அம்பாளோட ஃபோட்டோ வந்து வரைஞ்சி வச்சுருக்காங்க. இன்னொரு ஸ்பெஷல் என்னன்னு பார்த்தீங்கன்னா, வாடாத புன்னகையோடு இருப்பாங்களாம்.
சேஷம் உண்டோ? அடி அஞ்சாம் நாள் பஞ்சமி நக்கு நாணம் உயர நியாயம் புரிய நாளம் தெளிய இன்னும் 4 நாள் சேஷம் உண்டோடி.
அதனால் புன்னகையான வாழ்க்கை அமையும்னு சொல்கிறாங்க.
அடிமலையத்தி பெண்ணே பார்வதி, எந்த வேஷம் பூஷம் பூண்டாலும் மறக்கல்லே. நீ பஞ்சவர்ண துளுநாட மலங்காட்டில் மாங்குரத்தி துள்ளி சாடியே புள்ளிமான் குரத்தி, நீ பெரும் மலங்குரத்தி. தேனெடுக்கா நல்ல தின கொய்யா நரியா மூடி நினக்கு அடி தக்கம் பக்கம் அறியா தக்கனின் தனையை. அடி அஞ்சாம் நாள் பஞ்சமி அந்த கந்தனோடு.